ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, நீ தேடும் உறவு, அன்பு, பாசம், காதல் இவை அனைத்தையும் உன்னை தேடி நான் வர செய்வேன் தங்கமே. இன்று இரவுக்குள் இதை கேட்டுவிடு. நீ நினைத்தது அனைத்தும் உனக்கு நடந்தே தீரும். எதிர்காலம் குறித்து பயமேன் உனக்கு? எதிர்கொள்ளும் வலிமை உனக்கு நான் தருகின்றேன். இந்த நொடியே உன்னோடு இருப்பவரோடு மகிழ்வாக செலவிடு. நாளை என்ன என்பதை என்னிடம் ஒப்படைத்து முடிந்த அளவிற்கு நன்மைகளை செய்து கொண்டே இரு தங்கமே. உனக்கான வெளிச்சத்தை நான் உனக்கு உருவாக்கி தருகின்றேன். நீ யார் மீது அன்பு வைத்து இருக்கின்றாயோ அவர்கள் எல்லாம் இனிமேல் உன் மீது அன்பாகவும் பாசமாகவும் இருக்கப் போகின்றார்கள். நீ தேடிய அன்பு, பாசம், காதல், உறவு என அனைத்துமே இனி உன்னை தேடி ஒவ்வொன்றாக வரப்போகின்றது. பொறுமையாக இரு என் குழந்தையே, எல்லா கஷ்டமும் விரைவில் தீர்ந்துவிடும். உன் சிவனப்பா உன் கூடவே இருக்கின்றேன். நான் உன்னோடு வரும்பொழுது என் ஆசீர்வாதங்கள் என்றுமே உன்னோடு தான் இருக்கும். உன்னுடைய கரம் பற்றி நான் இருக்கும் பொழுது எங்கனம் தங்கமே நீ வீழ்வாய்? நான் உன்னை மிக பெரிய அளவிற்கு கொண்டு போக போகின்றேன். அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். சந்தோஷம் உன் வாயில் கதவை தட்டும். என்னுடைய முழுமையான அருளை பெற நீ தயாராக இரு. நீ தேடிய அனைத்தையும் உனக்கு கிடைக்க நான் செய்வேன். என்னை மட்டும் மனதார நினைத்து கொண்டே இரு. உனக்கு நடக்கவிருப்பதை நல்லதாகவும் நன்மையாகவும் நான் உனக்கு நடத்தி தருகின்றேன். ஓம் நமச்சிவாயா.